அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. இந்த பூமியிலே எண்ணற்ற ஜீவன்கள் வாழ்கின்றது. ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு விதம். ஒரு பாட்டு கூட உண்டு, பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு ஒரு பாட்டு. அதேமாரி மிருகங்கள் அப்படித்தான், பல்வேறு விதமான மிருகங்கள் இருக்கின்றது. எப்படி மனிதரில் பல்வேறு விதமாக மனிதன் இருக்கானோ அதே போல் மிருகத்திலும் பல்வேறு விதமான மிருகங்கள் இருக்கின்றது. இந்த நரியும் நாயும் தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியும். கிட்ட போய் பார்த்தா நாயை விட நரி ரொம்ப அழகாக தெரியும். பழகி பார்த்தா தான் தெரியும் எது நன்றி உள்ளது, எது நன்றி உள்ளது, எது சூதுவாதோடு நம்மளை கவிழ்க்கக்கூடியது, தந்திரம் உள்ளது எதுன்னு தெரியும். நரி தந்திரம் உள்ளது, நாய் நன்றி உள்ளது. மனிதர்களில் அப்படிதான் பல பேர் இருக்கின்றார்கள். நாம தான் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் வந்து நரியாயிடக்கூடாது. நாம் எப்பொழுதும் நன்றியுள்ள நாயாக தான் இருக்க வேண்டும். அந்த நாயை தான் நாம் என்ன பண்ணுறோம், பைரவர்னு வணங்குறோம். அவர் தான் கால பைரவர், நம்மை காப்பாற்றக்கூடியவர். எனவே நன்றி உள்ளவர்களாக நாம் இருந்து இறைவனுடைய அருளை பெறுவோம்.